ஏம்மா வடிச்சிட்டியே ஒரு வழியா?
ஆமாம் சாமி, இது என்ன ஏகப்பட்ட என்ன அந்த க நல்லெண்ணெய் மூட்டு வலிக்கு தயாரிக்கிறோம்லோ, அதை விடவே இது அதிகமாக உறிஞ்சி இருக்குதுங்க.
ம்.
மாதிரி எத்தனை டைம் போட்டு
அதில் ஒரு மூணு வகையான மூலிகை போட்டால் இதில் பத்து எத்தனை போட்டிருப்ப? கருவேப்பிலை
என்னாலே முடியல.
என்னென்ன போட்டேன்னா வேப்ப இலை, கருவேப்பிலை, முருங்கை இலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், வெந்தயம், அப்போ கருஞ்சீரகம் கொஞ்சம், அப்புறம் என்ன போட்டேன், இந்த பத்து பொருள் போட்டேன் மெயினாக. ஆ கரிசலாங்கண்ணி பொரிச்சிட்டு வந்து கொஞ்சம் போட்டேன்.
அதுதான். ஆமாம், அது ஏகப்பட்டது உறிஞ்சி இருக்குது. நல்லா வடிச்சது இவ்வளவுதான் ஆச்சு. ஓ, ஒரு லிட்டருக்கு மேலே அத்தனையும் ஊற்றி காய்ச்சினேன்னு சொன்னையே.
ஆ ஆ ஆமாம், ஒரு ஒன்றரை லிட்டருக்கு பக்கமாக ஊற்றிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தா முக்கால் லிட்டர் தான் வந்திருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, வலியை நம்பினா தான் ஒரு லிட்டருங்க. அதில் வலி இது ஒரு லிட்டர் பாட்டிலு, அதே நம்பலிங்க.
இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான் நம்மளுக்கு பத்து, ரெண்டு மாதத்துக்கு தான் கரெக்டாக இருக்குது.
ஆமாம், இது ரொம்பவுமே எண்ணெய் க உறிஞ்சிருச்சு.
நிறைய பேர் ஹேர் ஆயில் ரெடி பண்ணி தர சொல்கிறீங்க. அந்த அளவுக்கு வந்து கற்றாழை போட்டேன். ஆ கற்றாழை போட்டோம்ல, அந்த அளவுக்கு வந்து கரிசலாங்கண்ணி கிடைக்க மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அளவேறா. ஆ
கிடைச்சா அது, ஏன்னா அதுதான் மெயினாக நல்லா முடி வளர்ச்சிக்கு. மற்றதெல்லாம் பொருள் கூட கிடைச்சிரும். இந்த கரிசலாங்கண்ணி நிறைய போட்டால் நல்லதுன்னு சொன்னதுனால தான்.
ஆமாம், அது அன்னைக்கெல்லாம் குளத்துல புடி புடிய பொறிச்சிட்டு வந்தாங்க. அந்த அன்னைக்கு பார்த்தா எண்ணெய் அரைச்சிட்டு வரல, அதை பிரிட்ஜுக்குள்ள வச்சு அங்கே வச்சு தலை வேஸ்ட் ஆகி போச்சு.
ம் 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 இன்னைக்கு தான் அது உடம்பு காய்ச்சி வச்சு ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க. உடம்பு சரியில்லைன்ட்டு வடிக்கவே இல்லை. இன்னைக்கு எடுத்து எங்கள் அம்மா ஒரு மணி நேரம் ஆச்சு. ஆ
அடங்கப்பா, வடிக்கவே முடியலைங்க நண்பர்களே. எண்ணெய் பூரா உறிஞ்சிருச்சுங்க. பாருங்க தலைய, தலையினுடைய அளவை பாருங்க, தலையினுடைய அளவை பாருங்க.
ஒரு நேரமாக ஆயிடுச்சு.
ஒன்றரை லிட்டருக்கு
நான் தான் அள்ளி கொட்டிட்டு தலைய.
இது கால் மூட்டு வலிக்கு போடுற மாதிரியே போட்டு அப்படி எங்க பாப்பா.
எல்லாம் வீட்லேயே கிடைக்குதா நம்ம வீட்டில் வேப்பிலை எல்லாமே வீட்லேயே பறிச்ச, அதனால சகுட்டுக்கு வேண்டி கள்ளி போட்டுச்சு. கரிசலாங்கண்ணி ஒன்று தான் வெளியிலேருந்து கொண்டு வந்தது.
ஆமா,
பரவாயில்ல, இது இதுலையாவது முடி கொட்டுறது நிற்குதான்னு பார்க்குறேன். அந்த அண்ணா கொடுத்ததும் இன்னும் இருக்குது, ரெண்டு டைம் தேய்ச்சிருக்கிறேன்.
அது அது
அது ஒரு இன்னொரு நாலு டைம் ஆகும்.
கற்றாழை உள்ளையா வீட்டில் வச்சு கற்றாழை.
கற்றாழை ஆயாதான் கொண்டு வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு அது. ஆ
அது இன்னும் ஒரு கொஞ்சமா போட்டோம்.
அது பத்தாது அந்த அன்னைக்கெல்லாம். நீங்களாம் என்னென்ன போட்டு கா இந்த வெட்டி வேர், அப்புறம் என்ன வேம்பூலாம்பட்டை, அது என்னமோ சொல்கிறாங்களே,
நன்னாரி வேற
ஆ இது என்னென்னமோ வேர் சொல்கிறாங்க, எல்லாம் போட்டு காய்ச்சி சொல்கிறாங்க. அதெல்லாம் வாங்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு கிடைக்கிறத வச்சு காய்ச்சியாச்சு. நீ முடி கொட்டினாலும் சரி கொட்டலினாலும் சரி இதுவே தேய்க்க வேண்டியதுதான்.
நீ உன்னை விட்டுற வேண்டியது. அது நம்மளுடைய நேரம் முடி அதிகமா இருக்கிறவங்களுக்கு இருக்கட்டும் இல்ல.
ஆ அப்போல்லாம் அவ்வளோ முடி சீவக்கட்டமாக கிடக்கு. அப்போல்லாம் ஒரு ஒரு ரூபா ஷாம்பு தேங்காய் எண்ணெய் தான், வேறு எதுவுமே தேய்க்கல
ம் அது கச்சா எண்ணெய் தான் கடையில வாங்கித்தான் பாப்பாவுக்கு தேய்ச்சி விடுவேன். அத்தான எண்ணெய் இருந்தது, சி அத்தான முடி இருந்தது.
முடி. இப்போ பாங்கு பண்ணால் கூட நிற்க மாட்டேங்குது. சத்து குறைவுனாலையும் கொட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், சத்தும் உடம்புல இல்லை.
நான் ஏதோ ஒரு ஷாம்பு போட்டு கழுவி விட்டுருவேங்க. து இது வரையில இவ்வளோ முடி நல்லா முடி மேலேயே கண்ணு வச்சிருந்தாங்க. ஒரு முடி ஒரு ஒரு கால் முடி இவ்வளவு இருக்கு, மூணு கால் முடி எவ்வளவுன்னு நினைச்சு பாருங்க. அத்தானா இருக்கு.
அதான் இப்போ சத்து குறைவுனால தான் ரொம்ப கொட்டு மாட்டேங்குதுங்க.
கை.
என்னையவே அத்தானா ஒரு பக்கத்துல ஒரு வயசான ஆயா அந்த பொள்ளாச்சி ஆயா இருக்க வரைக்குமே மறக்காம அது சாக வரையிலும் சொல்லு.
ம் ம்
பானு ஒரு பக்கம் சடை பின்னி போட்டிருந்தா உங்க அம்மா இத்த சோடு போட்டிருக்கு, ரெட்டை சடை அத்தனை போட்டு போவேன். அத்தை சோடு சடை பெண்ணு ஒரு ஒரு துளி கூட இல்லை அதுல, நூத்துல ஒரு கா ஒரு பங்கு கூட இல்லை அப்படின்னு சொல்லாத நாள் இல்லை.
நேராக உட்காரு.
அப்படி வேதனைப்பட்டுச்சு.
ஆ சுகாஸ் நேராக எந்திரிச்சு உட்காரு நல்லா.
நல்லா உட்கார்றதாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் பாரு அப்பள இருந்து வடி வடின்னு வடிச்சிட்டு இருக்கிறேன்.
நீங்களாம் ஹேர் ஆயில் என்னென்ன யூஸ் பண்ணி தயாரிப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு சிலர் தேங்காய் எண்ணெய் தவிர எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கும் நல்லா தான் இருக்குது. அதான் உடம்புல சத்து இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் நம்ம ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாலும் உடம்புலையும் நல்லா சத்து ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
கவலையும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க.
ம் அப்புறம் உடம்பு ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. ஹீட்டாக இருந்தாலும் நிறைய கொட்டுங்கிறாங்க. அதனால் பார்த்து
அப்பெல்லாம் நான் வெயில்லையே தான் விளையாடிட்டு இருப்பேன். அத்தானா முடி இருக்கு எனக்கு, ஒரு தான் முடி இத்தான முடி முடிங்க ஆயா.
ம் ம் ஹேர் ஆயில் ரெடி பண்ணியாச்சு. எடுத்து அது அதை காட்டு எடுத்து எவ்வளவுக்குன்னு நாங்கள் ரெடி பண்ண ஹேர் ஆயில் பாருங்கள். ஆனால் கலர் பார்த்தீங்களா, அப்படியே கரும் பிளாக்கு.
பிளாக் கலருங்க. இந்த மாதிரியே முடி இருந்தா சூப்பரா இருக்கு.
வீடியோக்கு அப்படி தெரியுதுன்னு நினைக்காதீங்க. ஆனால் உண்மையாலுமே பிளாக்காக இருக்குது எண்ணெய். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல், கெமிக்கலே இல்லாமல் இயற்கையாக தயாரித்தது.
ஆனா அங்க வா, தலைக்கு தேய்ச்சி விடுற கைய. சரி சரி வேண்டாம், துணி போடல வேண்டாம், சட்டி மட்டும் போட்டு வரக்கூடாது வீடியோக்கு வேண்டாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? இதுதான் நடந்துட்டுருக்குது.
ஆமாங்க நண்பர்களே, ஹேர் ஆயில் தயார் பண்ணிங்க மூணு நாள் வச்சிருந்து இன்னைக்கு வடிச்சிட்டு இருக்கிறோம்.
அந்த அண்ணா கொடுத்ததை அப்படி ஊற வச்சு வடிச்சா தான் நல்லது. அதனால ஊற வச்சுட்டு உடம்பும் சரியில்லையா, அந்த அண்ணா கொடுத்தது யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணால் சொல்கிறேன்.
ஆமாங்க,
ஆ
அவங்க கொடுத்த ஆயிலும் இதே கலர்ல தான் இருந்துச்சுங்க.
ஆமாம், இதே மாதிரி தான் இருந்துச்சு. அதுவும் மணமாக இருந்துச்சு. அவர் இன்னும் நிறைய மூலிகை பொருள் வாங்கி போட்டாராமா. உங்களுக்கு முடி கொட்டாமல் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க.
பரவாயில்ல. அப்புறம்
இல்லைன்னா பரவாயில்ல.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ Okay, bye friends.